பாலும் பெரிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் சுங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு கந்த தமிழ் மூன்றும் தா என்று எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானை வணங்கி இங்கு வருகை புரிந்திருக்கும் அத்தனை சான்றோர் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி
நல்லா தெரியுமா?
நான் ஒண்ணே ஒன்று சொல்றேன்.
எங்களுடைய பக்தி பஜனையை
என்ன வேணும்?
அப்படி நான் ஒண்ணே ஒன்று சொல்றேன், அதை சவுண்டா பேசுறேன்.
ஆரம்பிக்கின்றோம். என்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இங்கிட்டு தெரியுதா?
என்னாடுடைய சிவனே போற்றி.
தமிழ் கடவுளாம் நம்முடைய முருகப்பெருமானுடைய இந்த மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எனவே தமிழ் கடவுளான நம்ம முருகப்பெருமான் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கிறார். எனவே அனைவரும் வந்து இந்த மாநாட்டில் கடந்து கலந்து கொண்டு உலக மக்கள் மட்டும் அல்லாது நம்முடைய முருக பக்தர்கள் அனைவரும், தமிழ் கடவுளை நேசிக்கும் அனைவரும் வந்து இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இதை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது மாநாடு மட்டுமல்ல, நம்முடைய தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் அனைத்துமே நம்முடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் ஆசி பெற்று அனைவரும் வந்து முருகனின் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். முருகப்பெருமானை பிடிக்காதவர்கள் யாரும் இல்லை. தமிழ் மக்கள் அனைவருக்கும் மிக பிடித்த தெய்வம் முருகப்பெருமான். குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகப்பெருமான் இருக்கிறான். குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகன் இருக்கும் மலை. எனவே நம்முடைய தமிழ் கலாச்சாரம், பண்பாடு, நம்முடைய தெய்வ வழிபாடு அனைத்தும் நாம் சிறப்படைய வேண்டும் வேண்டும். எனவே இந்த மாநாட்டில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். முருகன் மாநாட்டில் மிக சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மக்கள் அனை உலக மக்கள் அனைவரும் வந்து கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி உலக மக்கள் வீட்டில் வந்து நீங்க அனைவரும் தொலைக்காட்சி மூலமாகவும் இதை மிக சிறப்பாக பார்க்கலாம். எனவே அனைவரும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முருகப்பெருமானுடைய அருள் பெறும்படி உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். கட் பண்ணி.